இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தையில் தோபித்து தன் மகன் தோபியாவுக்கு இடும் கட்டளை நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற அறிவுரையாக அமைந்துள்ளது. தோபித்து அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தைகள் ஆறு மற்றும் எட்டு. உலகம் முழுவதிலும் உள்ள மக்களினத்தார் அனைவரும் மனம் மாறுவர். உண்மையாகவே கடவுளுக்கு அஞ்சுவர். தங்களை ஏமாற்றி தவறான வழியில் நடக்க தூண்டிய சிலைகளையெல்லாம் விட்டு ஒழிப்பர். என்றுமுள்ள கடவுளை நேர்மையுடன் போற்றுவர். இப்பொழுது என் மக்களே, உங்களுக்கு நான் இடும் கட்டளை, கடவுளுக்கு உண்மையாக பணிபுரியுங்கள். அவரது திருமுன் அவருக்கு உகந்ததை செய்யுங்கள். நேர்மையாய் ஒழுகவும் தர்மங்கள் செய்யவும் உங்கள் குழந்தைகளுக்கு பயிற்சி அளியுங்கள். அதனால் அவர்கள் கடவுளை நினைத்து எக்காலத்திலும் முழு ஆற்றலுடன் உண்மையோடு அவரது பெயரை போற்றுவார்கள். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.